கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இன்றைக்கான வேத தியானமாக நீதிமொழிகள் எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை குறித்து நாம் தியானம் பண்ணலாம். முதலாவதாக, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் நினைக்கிற காரியங்கள் தான். என் கணவருக்கு ஆயுசு நாட்கள் பெருக வேண்டும், என் கணவருக்கு நீடித்த ஆயுசு நாட்கள் இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், எல்லாருமே நினைக்கிற ஒரு காரியம்தான். அதுக்காக நம்ம எவ்வளோ காரியங்களை நம்ம செய்கிறோம். தான தர்மங்கள் பண்ணுறோம், அநேக பூஜைகளை செய்கிறோம், அநேக பரிகாரங்களை செய்கிறோம், அநேக அன்னதானங்களை நம்ம கொடுக்குறோம். பலவிதமான காரியங்களை நமக்கு ஆயுசு நாட்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பலவிதமான காரியங்களை இந்த நாட்களை நம்ம செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த வேதாகமம் சில காரியங்களை நமக்கு போதிக்கிறது. அப்படி அந்த வார்த்தையில நாம் நடக்கும் பொழுது நமக்கு ஆயுசு நாட்கள் வரும் என்று சொல்லி இந்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இங்க வார்த்தை சொல்லுகிறது, என் மகனே என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். பாருங்க, ஆண்டவர் போதிக்கிற வார்த்தைகளை, ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிற வார்த்தைகளை, ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணுமா, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டு நாம் நடக்கும் பொழுது நமக்கு என்ன கொடுப்பார் ஆண்டவர்? நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு போதிக்கிறது. ஆம் ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, அவருடைய உபதேசங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய சட்டத்திட்டங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு ஆயுசின் நாட்களை கர்த்தர் அதிகரித்து கொடுப்பார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. இரண்டாவதாக நீதிமொழிகள் எழுதின புஸ்தகத்துல 9வது அதிகாரம் 11வது வசனத்துல ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, என்னாலே, அவராலே தான் நமக்கு என்ன பண்ணுமா, நாட்கள் பெருகுமா.
யாரும் நமக்கு உயிரை கொடுக்க முடியாது, யாரும் நம்மளை வாழ வைக்க முடியாது. நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு ஜீவனை கொடுக்க முடியும். நம்முடைய ஆயுசின் வருஷங்களை அவர் மட்டும்தான் அதிகரிக்க முடியும். அவர் மட்டும்தான் அதை பெருக செய்ய முடியும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, இதில் அதுதான் சொல்லுகிறார், என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். பாருங்க, மேற்கொண்ட வசனத்தில் நாம் பார்த்தோம் அதிகமாகும் என்று சொல்லி, இந்த கீழே வசனத்துல பார்க்கிற விருத்தியாகும், விருத்தியாகும், அதிகமாகும் என்று சொல்லி இந்த வார்த்தை நமக்கு போதிக்கிறது. தொடர்ந்து நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 27வது வசனத்துல ஒரு வார்த்தை பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று சொல்லி. பாருங்க, கர்த்தருக்கு பயப்படணுமா? கடவுளுக்கு பயப்படுகிற பயம் எந்த ஒரு சகோதரர்களுக்குள்ளாக, சகோதரிகளுக்குள்ளாக, எந்த தம்பி தங்கச்சிங்களுக்குள்ளாக இருக்கிறதோ அவங்களுக்கு பாருங்க ஆயுசு நாட்களை ஆண்டவர் என்ன பண்ண போறாரா? பெருக பண்ண போகிறார். பாருங்க, நம்ம ஒன்றும் பெருசா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் கிடையாது. பாருங்க, என்னை உண்டாக்கினவர் ஒருவர் இருக்கிறார். நான் மனுஷனுக்கு பயப்படலனாலும் பரவாயில்ல, என்னை படைத்த ஒரு தெய்வம் மேலே இருந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னை கவனித்து கொண்டிருக்கிறார், என்னை விசாரித்து கொண்டிருக்கிறார். அவருக்காக நான் பயப்படும் பொழுது என்னுடைய ஆயுசின் நாட்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரா? பெருக பண்ணுவார் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. பிரியமானவர்களே, தொடர்ந்து அடுத்தது பார்க்கணும் பாருங்க. அந்த கீழே வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், அப்படி கர்த்தருக்கு பயப்படாதவங்க, கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவங்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கவனிக்காதபடி அதுக்கு துணிகரமாய் நம்ம எதிர்த்து நிற்கிறவங்களை பார்த்து சொல்லுகிறது இந்த வேதம், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். பாருங்க, அவங்க கடவுளை மதிக்க மாட்டாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் மதிகேட்டினால கடவுள் இல்லை என்று சொல்லுவானா. கடவுளே கிடையாது, யார் எனக்கு அப்படிலாம் ஒருத்தர் இல்லவே இல்லை, என் மனசாட்சி தான் எனக்கு கடவுள் அப்படியெல்லாம் சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? சில நேரங்கள்ல ஆண்டவருக்கு பயப்படாதபடிக்கு நம்ம துணிகரத்தினால நம்முடைய இருதயம் மேட்டிமையாய் அடைந்திருக்கிறது. அது அவங்கள தான் ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கர். அந்த துன்மார்க்கருடைய வருஷங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரா? குறுகி போக பண்ணுவார். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களையோ ஆயுசு நாட்கள் பெருகும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது.
ஆம் பிரியமானவர்களே, எபேசியர் 6வது அதிகாரம் 2-3 வசனங்களில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணு என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இங்க பாருங்க, உனக்கு நன்மை இந்த பூமியில நீ வாழ்கிற நாட்களில உனக்கு நன்மை வேணுமா, நீ உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணு. உன்னுடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கணுமா, இந்த பூமியில நான் நீண்ட ஆயுளோடு இந்த பூமியில நான் வாழணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது, உன் தாயும் உன் தகப்பனையும் நீ கனம் பண்ணு என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. அதுல இந்த வார்த்தையில பிரியமானவர்களே நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் எப்படியெல்லாம் கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சிலர் பார்த்தீங்கன்னா, என்னுடைய தாய் என் தகப்பன் தான் எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயின் சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லி இப்படியாக அந்த வீணான சொற்களினால அவங்க ஒரு பழமொழியை போல அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறது உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய வாழ்நாள் இந்த பூமியிலே நீடித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உன் தாயும் உன் தகப்பனை நீ கனம் பண்ணுன்னு தான் சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். ஆனால் அந்த தாய்க்கும் இந்த தகப்பனுக்கும் ஏற்ற கடமைகளையும் அவர்களுக்குரிய கனத்தை தான் ஆண்டவர் நமக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. அவங்க கடவுள் கிடையாது, அவங்க கடவுள் கிடையாது. கடவுளுக்குரிய ஸ்தானத்தை கடவுளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இந்த பூமியில ஆண்டவர் நமக்கு தாயும் தகப்பனை கொடுத்திருக்கிறாரு. அதுக்கான கனத்தையும் அதற்கான மரியாதையும் அதற்கான கடமைகளையும் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளில இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. அவருடைய வார்த்தையை நம்ம கவனமாய் கேட்டு அவருடைய வார்த்தையின்படி நமக்கு கை கொண்டு நம்ம நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆயுசு வருஷங்களை விருத்தி அடை செய்வார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தாயும் தகப்பனையும் நாம் கனம் பண்ணும் பொழுது இந்த பூமியில நம்முடைய வாழ்நாள் நீடித்திருக்கும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளில நீங்க அப்படியாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. அதே போல கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் தாமே உங்களுடைய ஆயுசின் வருஷங்களை விருத்தி அடை செய்வார், அதிகமாக செய்வார். உங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் பெருக பண்ணுவார். நீண்ட நாள் இந்த பூமியில நீங்கள் நீண்ட ஆயுளோடும் நீண்ட வருஷங்களோடும் நீங்க இந்த பூமியில அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.